ஏய் என்னது இது, இதை நீ தான் உருவாக்குனியா? ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஏய் என்ன விளையாடுறியா, அது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டார்டிங்கே இருக்குது. தான் விக்டர் ஃப்ராங்க்சன் நம்ம படத்தோட இன்னொரு ஹீரோ. இவன் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட். அவன் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு வெறியோடு இருப்பான். விக்டர் பக்கத்தில் இருக்கிற சர்க்கஸ்க்கு போகிறான். அங்கே இருக்கிற பொண்ணு அவளோட திறமையை காட்டிகிட்ருக்கா. திடீர்னு கை தவறி கீழே விழுந்துடுறா. அப்போ தான் நம்ம படத்தோட இன்னொரு ஹீரோவை காட்டுறாங்க. இவன் பேர் தான் இகோர். இகோர் எப்போவுமே மூஞ்சில் மேக்கப் போட்டு தான் இருப்பான். ஏன்னா அவனால் நார்மலாக நடக்க முடியாது. அவன் முதுகில் ஒரு பிரச்சனை இருக்கும். இகோர் உண்மையாகவே அந்த பொண்ணை லவ் பண்ணுவான். அவன் அப்படி இருக்கிறங்காட்டி அந்த பொண்ணுக்கிட்ட இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டான். இகோருக்கு மனுஷங்க உடம்பை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா அவன் முதுவை சரி பண்ணுறதுக்காக மனுஷங்க உடம்பு எப்படி இயங்குதுன்னு ரொம்ப படிச்சிருப்பான். அதனால A to Z மனுஷங்களோட உடம்பை பற்றி இகோருக்கு தெரியும். அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு அந்த பொண்ணை எப்படி காப்பாற்றுறதுன்னு அவனுக்கு தெரியும். அந்த பொண்ணையும் காப்பாற்றிடுறான். இங்கே நடந்துட்டு இருந்ததெல்லாம் பார்த்து விக்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டுருவான். ஏன்னா இகோர் பண்ணது சின்னத்தனமான விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். இகோர்கிட்ட நான் ஒரு ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன், நீ என் கூட வா அப்படின்னு கூப்பிடும்போது இகோர் என்னால் வர முடியாது, நான் இங்கே இருந்தாகணும் அப்படிங்கிறான். விக்டர் நீ இங்கேருந்து உன்னோட டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க, உன்னோட டேலண்ட் உனக்கே தெரில அப்படிங்கிறான். இவங்க பேசிகிட்டு இருக்கிறத அங்கே இருக்கிற ரிங் மாஸ்டர் கேட்டுடுறான். அவன் தான் இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே ஹெட்டு. விக்டரை அங்கேருந்து வெளியில் தள்ளி இகோரை ஒரு ஜெயில் மாதிரி இருக்கிற செட்டப்குள்ளே போட்டு பூட்டிடுறான். நீ எப்போவுமே என்னோடய அடிமை, அதை மட்டும் மறந்துடாத அப்படிங்கிறான். இகோர் பயந்துக்கிட்டே நான் போயாகணும் அப்படிங்கிறான். நீ இந்த புக்கை எல்லாம் எப்படி படிச்சேன்னு எனக்கு தெரியும், திருடி தானே படித்த, போலீஸ்கிட்ட சொல்லிடுவேன், இங்கேயே கேடுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். கொஞ்ச நேரம் கழித்து விக்டர் அங்கே வந்து அந்த பூட்டை உடச்சி ரெண்டு பேருமே தப்பிக்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த டைம் ரிங் மாஸ்டர் பார்த்துட்றான். வேகமாக ஓடி வர்றான். விக்டர் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறான். அடிச்சுட்டு ஒரே வழியாக அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. பேரும் ஒரு வழியாக அங்கேருந்து தப்பிச்சிட்றாங்க. விக்டர் இகோரோட பிரச்சனையை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதுகில் ஏதோ இன்ஜெக்ஷன் மாதிரி குத்துறான். என்னெல்லாமோ வெளியில் எடுக்கிறான். கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா இகோருக்கு அவனோட பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவனும் நார்மல் மனுஷங்க மாதிரி நடந்து வரான். கண்ணாடியில் பார்க்குறான். அவன் ஏன் இதுக்கப்புறம் மேக்கப் போடணும்னு சொல்லிட்டு மேக்கப்பையும் கலைச்சி நார்மல் பர்சனாகவே மாறுறான். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து இகோரை தேட ஆரம்பிக்குது. ஏன்னா ரிங் மாஸ்டர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பான். விக்டர் திரும்ப இகோரை பாராட்டுறான். உன்ன மாதிரி திறமசாலியை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நான் ஒரு ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன், டெத் ரிவர்சல் அப்படிங்கிறத அந்த ரிசர்ச். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் டக்குன்னு அதில் சக்ஸஸ் ஆகலாம். வா, இது வரைக்கும் நான் பண்ணிகிட்ருக்கிறத உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாருக்குள்ளே ரெண்டு கண்ணு வச்சுருக்கான். அதுக்கு கரண்ட் கொடுத்ததையுமே ஆக்டிவேட்டாக அது வேலை செய்யுது.
இகோருக்கு ஒரே அதிர்ச்சி. கொஞ்ச நேரத்துலேயே விக்டர்கிட்ட நீ ஒரு கண்ணோட கனெக்ஷனை மட்டும் தப்பாக கொடுத்துருக்க, மாற்றி கொடு அப்படிங்கிறான். விக்டரும் அதே மாதிரி பண்ணுறான். இகோர் சொன்ன மாதிரி ரிசல்ட் கரெக்டாக கிடைக்கிது. விக்டருக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. இந்த மாதிரி ஒரு நாளுக்கு தான் நான் காத்துட்ருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லா விலங்குகளோட உறுப்புகள்லையும் இவங்களோட ரிசர்ச்சை ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தொடர்ந்து ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க இப்போ எதுக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா செத்துப்போன ஒரு சிம்பான்சிக்கு உயிர் கொடுக்க தான் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படியே ஒரு நாள் ஒரு பார்ட்டிக்கும் போகிறாங்க. அங்கே வச்சு இகோர் அந்த அழகான பொண்ணை திரும்ப பார்க்குறான். அந்த சர்க்கஸில் பார்த்துருப்பானே அதே பொண்ணு தான். அப்போ இகோர் எப்போவுமே மேக்கப்பில் இருந்திருப்பான். அதனால் அந்த பொண்ணுக்கு இகோரை யாருன்னே தெரியாது. இகோருக்கு திரும்ப அந்த பொண்ணு மேலே காதல் வந்துடுது. இதை பார்த்ததையுமே விக்டர் இகோரை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறான். நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயமே வேறு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கான். கொஞ்ச நாளும் ஆகுது. இவங்க அந்த சிம்பான்சிக்கு உயிர் கொடுக்குறாங்க. இகோருக்கே தெரியாமல் விக்டர் அந்த சிம்பான்சியை எடுத்துகிட்டு வந்து கனெக்ஷன் கொடுத்துருப்பான். ஃபைனலாக கரண்டையும் கொடுக்குறான். இகோருக்கு ஒரே சந்தேகம், இது வேலை செய்யுமா செய்யாதான்னு. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிம்பான்சி இந்த கேள்விக்கு பதிலை கொடுத்துருது. மூவ் ஆகுது. அப்போனா இவங்களோட எக்ஸ்பிரிமெண்ட் சக்ஸஸ். விக்டர் அவன் படிச்சுட்டு இருக்க யூனிவர்சிட்டிக்கு அந்த சிம்பான்சியை எடுத்துகிட்டு போகிறான். அங்கே இருக்கிற எல்லாத்துக்கு முன்னாடியும் அவன் சாதிச்சதை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறான். சிம்பான்சிக்கு கரண்ட் கொடுத்து திருப்பி உயிர் கொடுக்குறான். ஆனால் இந்த டைம் அவன் நினச்ச மாதிரி நடக்கலை. விக்டரோட பேச்சை அந்த சிம்பான்சி கேட்கவே இல்லை. விக்டர் வேறு வழி தெரியாமல் அவன் கண்டுபிடிச்சதை அவன் கையாலேயே அடிச்சு கொல்றான். யூனிவர்சிட்டியும் விக்டரை வெளியில் போக சொல்லிடுறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவன் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு அந்த மாதிரி. விக்டர் படிச்சுட்டு இருந்த யூனிவர்சிட்டியில் நிறைய பணக்கார பசங்க படிப்பாங்க. அதில் ஒருத்தன் விக்டரை கூப்பிட்டு, நீ உன்னோட ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ணு, தேவையான ஃபண்டிங்கை நான் தரேன், நம்ம ஆர்டிஃபிஷியல் ஹியூமனை உருவாக்கலாம், மனுஷங்களால் செய்ய முடியாத வேலைகளை எல்லாமே அந்த ஹியூமனை வச்சு நம்ம பண்ணிக்கலாம், மனுஷங்களுக்காக பயன்படும் அப்படிங்கிறான். ஆனால் இகோருக்கு அதில் கொஞ்சம் கூட ஈடுபாடு இல்லை. விக்டர் அதை கவனிக்கிறான். திரும்ப அந்த பணக்கார பசங்கிட்டே போய் சரி நான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிறான். விக்டர் இகோர்கிட்ட வந்து நீ இதுக்கு சம்மதிச்சுக்கிட்டே தான் ஆகணும், ஏன்னா உன்னோட வாழ்க்கையை மாற்றினதே நான், உன்னோட முதுகை சரி பண்ணதுனா, உனக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன், நீ எனக்காக இதை பண்ணியே ஆகணுங்கிறான். இகோரும் ஒத்துக்கிறான். அடுத்த நாள் விக்டர் வீட்டுக்கு அந்த போலீஸ் வந்துடுறாங்க. இகோர் இங்கே தான் இருக்கான் அப்படிங்கிறது அந்த போலீஸுக்கு தெரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் யூனிவர்சிட்டியில் நடந்த எல்லா விஷயமும் இந்த போலீஸுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னோடய வீட்டை நான் சோதனை பண்ணணும் அப்படிங்கிறான் போலீஸ். விக்டர் அதுக்கு ஒத்துக்க மாட்டான். இகோர் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை திரும்பி பார்க்குறான். இவங்களுக்குள்ள ஒரு காதல் உருவாயிருது. இகோர் விக்டர் பண்ணுறத எல்லாத்தையுமே அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். நீ எப்படியாவது அதை தடுத்து நிப்பாட்டு, இதுக்குள்ளே நீ சம்மந்தப்படாத அப்படிங்கிறான்.
இகோர் வீட்டுக்கு வரான். போலீஸ் வெளியில் நின்று கதவை உடச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததையுமே விக்டர் இன்னொரு கதவு வழியாக வீட்டுக்குள்ளே வந்துடுறான். அதையுமே விக்டர் கிட்ட வா நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிறான். விக்டர் நம்ம இந்த மிஷினை எப்படியாவது டிஸ்மாண்டில் பண்ணிட்டு தான் போகணும், இந்த மிஷின் யார் கைக்குமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறான். கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா போலீஸ் அந்த கதவை உடச்சிட்டு உள்ளே வந்துடுறாங்க. விக்டர் எப்படியாவது அங்கேருந்து போயிடலான்னு பார்க்குறான். போலீஸ் கூடயும் விக்டருக்கு சண்டை வந்துடுது. விக்டரோட கை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு கியரில் போய் மாட்டிக்குது. உடனே இவங்க ரெண்டு பேரும் அந்த டைமை வச்சு தப்பிச்சிட்றாங்க. ஒரு வழியாக ரெண்டு பேருமே அங்கேருந்து தப்பிச்சிட்றாங்க. தப்பிச்சு அங்கே இருக்கிற ஒரு குதிரை வண்டியில் ஏறி ஓடிடுறாங்க. இன்வெஸ்டர் வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இவங்க ப்ராஜெக்ட்டுக்கு ஃபண்ட் பண்ணியிருப்பானே அவன் தான். அவன் வீட்டுக்கு வந்ததையும் அங்கே நடந்ததையெல்லாம் சொல்கிறாங்க. எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் தரேன், ஆர்டிஃபிஷியல் ஹியூமனாக உருவாக்கியே ஆகணும் அப்படிங்கிறான் அந்த இன்வெஸ்டர். என்னால் இங்கேருந்து ஃப்ரீயாக வேலை செய்ய முடியாது, எனக்கு ஸ்காட்லாண்டில் ஒரு பங்களா இருக்குது, நீ அங்கே போயிரு, அங்கே போய் இந்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ணு அப்படிங்கிறான். ஆனால் இகோருக்கு திரும்ப அந்த ப்ராஜெக்டில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. விக்டர் இகோர் கூட சண்டை கட்டிட்டு நீ வந்தா வா, வராட்டி போ, நான் இதில் ஜெயிச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். உங்களுக்குள்ளே நடந்த சண்டையெல்லாம் அந்த இன்வெஸ்டர் பார்த்துட்ருக்கான். இன்வெஸ்டர் இகோர் கிட்ட வந்து இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதையுமே நான் விக்டரை கொன்றுவேன், இந்த ப்ராஜெக்ட் நான் எதுக்காக செய்கிறேன்னா அந்த ஹியூமனை நான் ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணுவேன், அவனை யாருனாலையும் கொல்ல முடியாது, அவனை வச்சு நான் எல்லாத்தையுமே கொல்லுவேன். இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது இகோரோட கை காலை கட்டி தண்ணிக்குள்ளே போட்டு இன்வெஸ்டர் அங்கேருந்து போயிடுறான். இகோர் எப்படியாவது அந்த தண்ணியிலேருந்து தப்பிச்சே ஆகணும்னு ட்ரை பண்ணி எப்படியோ ஒன்று வெளில வந்துடுறான். வெளில வந்ததையுமே சர்க்கஸில் வேலை பார்த்துட்டு இருந்த அவன் கேர்ள் ஃப்ரெண்டுகிட்ட போய் விக்டரோட உயிர் ஆபத்தில் இருக்குது, என் உயிரை அவன் தான் எனக்கு கொடுத்தான், அவனை காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்காட்லாண்ட் போகிறாங்க. அங்கே போய் விக்டர் கிட்ட இகோர் சொல்கிறான், அந்த இன்வெஸ்டர் நல்லவன் இல்லை, இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதையும் அவனை கொன்னுருவான், நீ என்னோடய ப்ராஜெக்டை தடுக்கிறதுக்காக போய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டுட்டு விக்டர் திரும்ப அந்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ணுறான். டைம் தான் விக்டர் இகோர் கிட்ட சொல்கிறான், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்த புயலில் எங்கள் அண்ணன் இறந்துட்டான், அதுக்கு காரணம் நான் தான், எங்கள் அண்ணனோட உடம்புக்கு தான் நான் உயிர் கொடுக்க போகிறேன், இதுக்காக தான் இந்த ப்ராஜெக்டையே நான் ஸ்டார்ட் பண்ணேன். இதெல்லாம் இகோர் கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது இன்வெஸ்டர், போலீஸ் எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. இவங்க அண்ணனுக்கு கரண்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப அதிக கரண்ட் தேவைப்படுது. இந்த கரண்ட் கொடுத்துட்ருக்கும்போது ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அந்த இடமே வெடிக்க ஆரம்பிச்சிருது. இடமே சுக்கு நூறாக போயிடுது. அந்த இடத்துலையே இன்வெஸ்டர் அடிபட்டு செத்துறான். போலீஸ் அங்கே நடந்ததையெல்லாம் பார்த்துட்டு விக்டர்கிட்ட இதுக்கு எல்லாத்துக்குமே நீ தான் காரணம், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். அந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டருக்கு உயிர் வந்துடுது. அதாவது விக்டர் அங்கே அண்ணனுக்கு உயிர் வந்துடுது.
இதை பார்த்ததையும் விக்டருக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. எங்கள் அண்ணன் திரும்ப கிடச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி விக்டர் நினைக்கிறான். விக்டர் போய் அந்த மான்ஸ்டர்கிட்ட பேச ட்ரை பண்ணுறான். கொஞ்சம் கூட அந்த மான்ஸ்டர் மூவே பண்ணாமல் அப்படியே நிற்கிது. அந்த போலீஸ் விக்டர்கிட்ட நீ தள்ளி போ, நான் அந்த மான்ஸ்டரை நான் சுட்டுறேன் அப்படின்னு சொல்லி சுட்டுறான். மான்ஸ்டருக்கு வலி அதிகமாயிருது. போலீஸை ஒரே அடி, போலீஸ் அந்த இடத்துலையே இறந்துடுறான். அந்த மான்ஸ்டர் இப்போ விக்டரையும் இகோரையும் தாக்க ஆரம்பிக்குது. அப்போ தான் விக்டருக்கு ஒரு விஷயம் புரியுது, என்னதான் இருந்தாலும் இந்த மான்ஸ்டருக்கு மூளையை செயல்படுத்த முடியாதுன்னு. இவனே அதை குத்தி கொன்னுடுறான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு நதியோரமாக உட்காந்து இகோருக்கு இவன் ஒரு லெட்டர் எழுதுறான். இகோர், நீ சொன்னதான் கரெக்ட், என்ன மன்னிச்சுக்கோ, உன்னை நான் புரிஞ்சிக்கவே இல்லை, உன்னோட காதலை தேடி நீ போ அப்படின்னு இந்த லெட்டரும் முடியுது, இந்த படமும் முடியுது. நான் இந்த படத்தோட கதையை சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.